என் உயிரில் கலந்த உறவே பகுதி ஆறு. ராம் சொல்லி முடிக்கவும் பரத் அவனை அடித்து விட்டான். சீ, இவ்வளவு கேவலமானவங்களா நீங்க? உங்களை போய் ஃப்ரெண்ட்ஸ்னு நம்பிட்டு இருந்தேன் பாரு என்னையெல்லாம் என்று பரத் சொல்லி கொண்டிருக்கும் போதுதான் கலைக்கு போன உயிர் திரும்பி வந்தது போல இருந்தது. பரத் அடிச்சதும் ராமின் கோபம் எல்லை மீறி போனது. டேய், உனக்கு பிடிக்கலைன்னா போ, சும்மா நல்லவன் மாதிரி சீன் போடாத. உனக்கு என்ன அழகான பொண்ணை கரெக்ட் பண்ணி இருக்க, அவள்கிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்காம இருப்பியா? இப்பதான் தெரியுது நீ இப்படி ஹீரோ மாதிரி சீன் போட்டு தான் அவளையும் கரெக்ட் பண்ணி இருப்ப என்று கோபத்தில் அவன் வார்த்தைகளும் எல்லை மீறி போனது. எங்களை பத்தி பேச நீ யாருடா? உனக்கு என்னடா தெரியும் எங்களை பத்தி? நீ செய்யற கேவலமான வேலையை நியாயமாக்க மித்ராவையும் என்னையும் பத்தி பேசிட்டு இருக்கியா? ராமுவும் பரத்தும் சண்டை போட்டு கொண்டிருக்கும் போது கூட ராம் கலையை விடவில்லை. ராமிற்கு முதல் அடி கொடுக்கும் போதே பிரவீன் தனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பது போல ஒதுங்கி நின்று கொண்டிருந்தான். ஓ ஹீரோ சார், உங்க மித்ரா அவ்வளவு ஒழுங்கா? அவள் உன்னை லவ் பண்றதுக்கு முன்னாடியே வேற ஒருத்தனை லவ் பண்ணி இருக்கா. சரி விடு, இப்போ நீ இங்கிருந்து போ, எங்க நேரத்தை வீணடிக்காத. முதல்ல அந்த பொண்ணை விடுடா. ஏண்டா பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு, உனக்கு எப்படிடா மனசு வருது? என்ன பண்றது ஹீரோ, உன்னோட நல்ல நேரம் மித்ரா மாதிரி ஒரு ஃபிகர் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு இப்போதைக்கு இதுதான் கிடைச்சிருக்கு. கிடைச்சதை வச்சு மனசை தேத்திக்கணும் என்று சொல்லிவிட்டு கலையை இழுத்து கொண்டு வேறொரு இடத்திற்கு கொண்டு போக முயன்றான். இதற்கு மேலும் தாமதிக்காமல் பரத் அவனை தடுத்தான். இப்போது ராம் பரத்தை அடித்து விட்டான். இருவருக்குள்ளும் மோதல் பலத்தது. பரத் ராமை கீழே தள்ளிவிட்டு அடிக்க ஆரம்பித்தான். பிரவீன் ஒதுங்கியே நின்றான். ராம் கோபக்காரன், பரத் வேற நல்லா பல்கா இருக்கான். இப்போ நாம யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் நாம தான் டேமேஜ் ஆவோம், அது கன்ஃபார்ம் என்று நினைத்து கொண்டு சண்டையை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். இந்த சண்டையில டம்மி பீஸா இருக்க இந்த பிரவீன் தான் பரத் கலை வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான திருப்பங்களுக்கு காரணமா இருக்க போகிறான். நடந்த சண்டையில் ராம் கொஞ்சம் அதிகம் சோர்வாகி விட்டான் போல. எழுந்திருக்க முடியாமல் பரத் தள்ளிவிட்ட இடத்திலேயே இருந்தான். பிரவீன், இவனை ரூமுக்கு கூட்டிட்டு போ என்று பரத் பிரவீனிடம் சொல்லிவிட்டு கலை அருகில் போனான். ஏமா, நீ டூர் வந்த ஸ்கூல் பொண்ணு தானே, இந்த நேரத்தில் ஏன் இங்க வந்த? ஏதோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதுனால பரவாயில்லை, இதுவே வேற யாராவது இருந்தா என்ன ஆயிருக்கும் என்று பரத் கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் கலை பதில் எதுவும் பேசவில்லை. அந்த இடத்தை விட்டு நகரவும் இல்லை. அவள் அதிர்ச்சியில் உறைந்திருந்தாள். இது பரத்துக்கும் கொஞ்சம் புரிந்தது. அவள் கையை பிடித்து அழைத்துச் சென்றான். ராம் கையை பிடிக்கும் போது அவளுக்கு இருந்த பயம் இப்போது பரத் பிடிக்கும் போது இல்லை. அவன் கூடவே போனாள்.
இங்க பாருமா, இது தெரியாத இடம். இங்க இந்த நேரத்துல தனியே வெளியே வரக்கூடாது, சரியா? இல்ல, மழை வந்தது, அதை பார்க்கத்தான் வந்தேன். பரத் சிரித்தான். சரி, இனி மழை வந்தா தனியே வரக்கூடாது. ஹோட்டலின் நுழைவு பகுதி வந்தது. நீ உள்ள போ, உன்னோட ரூம் எதுன்னு தெரியும்ல, பார்த்து போ என்று பரத் சொன்னான். ஐயோ, நான் மட்டுமா? ஒருவேளை நான் போற வழியில அவங்க வந்துட்டா நான் என்ன பண்றது? அதெல்லாம் வரமாட்டாங்க, நீ போ. இல்ல, நான் தனியா போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு, நீங்களும் வாங்க என்று பயத்தோடு தலை குனிந்து கொண்டே சொன்னாள் கலை. இல்லம்மா, உள்ள ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நாம ரெண்டு பேரும் மழையில நல்லா நனைஞ்சிருக்கோம், நீ வேற ஸ்கூல் பொண்ணு, இந்த நேரத்துல நாம ரெண்டு பேரும் இப்படி உள்ளே போனா ஏதாவது பிரச்சனை வரும் என்று பரத் சொல்வதும் உண்மைதான் என்று கலைக்கு தோன்றியது. அவளும் சரி என்று உள்ளே கிளம்பும்போது பரத் அவளிடம் ஒரு செயினை கொடுத்தான். இது அங்கிருந்தது உன்னோடது தானே? அவளும் ஆமா என்று அந்த செயினை பரத் கையிலிருந்து வாங்கும்போதுதான் அந்த டாட்டுவை பார்த்தாள். கலைக்கு அரை இருட்டில் யாருடைய முகமும் தெரியவில்லை. பரத்துடைய முகமும் ஹோட்டலின் வாசலில் பார்க்கும்போதுதான் தெரிந்தது. அதுவும் மழையில் நனைந்து அவன் பாதி நெற்றியை தலைமுடி மூடி மறைத்திருந்தது. அதனால் அவன் முகத்தை சரியாக அடையாளம் பார்க்க முடியவில்லை. இரண்டு தடவைக்கு மேல அவன் முகத்தை பார்க்கவில்லை. அவள் மனதில் ஆழமாக பதிந்திருந்தது அந்த டாட்டு மட்டும்தான். பரத்தின் நண்பன் ராம் தான் கலையின் கணவன் ராம் என்று இருவருக்கும் தெரியவில்லை. இனியும் தெரிய வாய்ப்பில்லை. பரத் கலையிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது பிரவீன் ராமை தங்கள் அறைக்குள் அழைத்து வந்தான். அறைக்குள் வந்ததும் ராம் பிரவீனிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டான். இவன் என்ன அவ்வளவு நல்லவனாடா? எவ்வளோ ஒருத்திக்காக என்னையே அடிக்கிறான், என்னையே அந்த பொண்ணு முன்னாடி அடிச்சு அசிங்கப்படுத்திட்டான்ல, இவனை சும்மா விட மாட்டேன். ஏதோ மூணு மாசம் ஒரே ஆபீஸில் ஒர்க் பண்ணிட்டா இவன் எல்லாம் எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவானா என்று பிரவீனிடம் பேசி கொண்டிருக்கும் போது பரத் வந்து விட்டான். ஐயோ, இவனும் வந்துட்டானா, இனி மறுபடியும் ஒரு வார் நடக்குமே என்று பிரவீன் நினைத்து கொண்டிருக்கையில் உள்ளே வந்த பரத் எதுவும் பேசாமல் தன் ஆடைகளை பொருட்களையும் எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டான். பரத் வெளியே போனதும் பிரவீனும் பின்னாடியே போய் அவனை சமாதானப்படுத்த முயன்றான். டே மச்சான், சாரிடா, நாங்க அப்படி பண்ணியிருக்க கூடாது. ராம் சொன்னாலும் எனக்கு எங்க போனது அறிவு, நானும் நல்லா குடிச்சிருந்ததால ஏதோ பண்ணிட்டேன்டா. இது என்னோட சுயரூபம் இல்லடா. மூணு மாசம் மட்டுமே பழகி இருந்தாலும் நீயும் எனக்கு ஃப்ரெண்டு தான்டா. ராம் இப்போ ஏதோ குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கான், நாளைக்கு காலையில அவனுக்கும் புரிய வச்சுக்கலாம். நீ இங்கேயே இருடா, எல்லாரும் ஒன்னாதானே வந்தோம், அப்ப நீ மட்டும் ஏன்டா தனியா போற? போதும் பிரவீன், உங்களை ரொம்ப நல்லவன்னு நினைக்கலைனாலும் இந்த அளவுக்கு கேவலமானவன்னு நினைக்கலடா.
ராம் கூட பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் மோசம்னு தெரியும். ஆனா உன்னை நான் அப்படி நினைக்கல என்று ஏமாந்தவனாய் பேசினான் பரத். தப்பு தாண்டா, நான் வேணும்னு பண்ணலடா, ஏதோ ராம் சொன்னதுனால குடிச்சிருந்தேன். அதுவும் இல்லாம. போதும் பிரவீன், பண்ணன தப்ப நியாயப்படுத்த முயற்சிக்காத. உங்களை எல்லாம் நம்பி எவ்வளவு முறை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கேன். நல்ல வேளை எனக்கு தங்கச்சி எதுவும் இல்லை என்று வார்த்தைகளால் பிரவீனை குத்தினான் பரத். இப்போது பிரவீன் எதுவும் பேசவில்லை, அமைதியாக இருந்தான். பரத் கிளம்பி விட்டான். அடுத்த நாள் காலை கலை ஹோட்டலில் இருந்து கிளம்புவதாக இருந்தது. அப்போது அவள் பரத்தை தேடினாள். ஆனால் அவன்தான் நேற்று இரவே போயிட்டானே, அது அவளுக்கு தெரியவில்லை. அந்த ஹோட்டலில் பார்க்கும் ஆண்களை எல்லாம் இவனாக இருக்குமோ என்று எல்லோரையும் பார்த்து கொண்டிருந்தாள். அவர்கள் கையை பார்க்கவும் அவள் தவறவில்லை. ராமும் பிரவீனும் தங்கள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தனர். கலை கிளம்பிய பின்னரே எழுந்து வெளியே வந்தனர். அந்த ஹோட்டலின் வரவேற்பறையில் கீழே கலையின் பள்ளி மாணவி ஒருவரின் பள்ளி ஐடி கார்டு இருந்தது. அது ராமின் கையில் சிக்கியது. யாரோடது மச்சான் இது? அந்த பொண்ணோடதா? இல்லடா, அந்த பொண்ணு ஸ்கூல் அட்ரஸ். இதை வச்சு நீ என்னடா பண்ண போற? வா, ரிசப்ஷன்ல கொடுத்தரலாம். வேண்டாண்டா, அவள் முன்னாடி தானே இந்த பரத் என்னை அடிச்சு அசிங்கப்படுத்தினா, இவள் முன்னாடி தானே அவனோட ஹீரோயிஸ்தை காட்டினா. நேத்து அவன் மட்டும் அப்படி பண்ணாம இருந்தா நேத்து மட்டும்தான் அவளுக்கு நரகமா இருந்திருக்கும். இனி பாரு, அவளுக்கு வாழ்க்கை முழுசும் நரகம். இதுக்கு அப்புறம் ராம் எப்படி கலையை கல்யாணம் பண்றான் அப்படின்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம். வேண்டாம்டா, நம்ம வேலையை பார்ப்போம். அதுவும் இல்லாம ரொம்ப சின்ன பொண்ணு வேற என்று பிரவீன் சொன்னான். ஓஹோ, நீங்க ஒரே நாள்ல நல்லவனா மாறிட்டீங்களோ? சரி, இப்போ என்னடா பண்ண போற? நீ எங்கூட தானே இருக்க போற, பாரு மச்சான். அன்று கலை தன் மனதில் பதிந்த அந்த டாட்டு தான் இன்று பரத்தை அவளுக்கு அடையாளம் காண உதவி இருக்கிறது. என்னால நம்பவே முடியல கலை, நீ இன்னும் என்னை ஞாபகம் வச்சிருக்கியா? உங்களை எப்படி என்னால மறக்க முடியும்? இதனால தான் உன்னை எனக்கு ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது. ஆனா உன் முகம் நிறைய மாறி இருக்கு கலை. இதுக்கு முன்னாடி நான் இந்த கல்யாணத்துக்கு மனசார சம்மதிக்கல. ஆனா இப்போ என்னமோ தெரியல, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு என்று கலை சொன்னாள். அவளுக்கு மட்டும் தானே தெரியும் அவள் கல்யாணத்துக்கு முன்பு வரை இவனாக இருக்குமோ என்று எல்லோரையும் பார்த்தது.
சரி கலை, இப்போவாவது சொல்லலாமே உன்னோட கடந்த காலத்தை பத்தி. உன்னோட ஹஸ்பண்ட் எப்படி இறந்தாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடல்ல தீய வச்சுக்கிட்டு இறந்துட்டாரு என்று கலை சொல்லியதுதான் தாமதம். காரின் முன்பு ஒரு எரிந்த உருவம் வந்து நின்றது. கார் தானாக லாக் ஆனது. இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. திடீரென்று அந்த உருவம் காணாமல் போனது. அப்போது பரத் காரை திறக்க முயன்றான். ஆனால் திறக்க முடியவில்லை. கலை திரும்பி பார்க்க அஸ்வினின் அருகில் அந்த உருவம் உட்கார்ந்திருந்தது. இருவரும் மூச்சு விடக்கூட முடியவில்லை. ஆனால் அந்த உருவம் அஸ்வினை பார்த்து கொண்டிருந்தது. பரத்தும் காரை வேகமாக திறக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. கலை அஸ்வினை தூக்கி தன் மடியில் வைத்து கொண்டாள். இப்போது லாக் திறந்து விட்டது. அந்த உருவத்தை காணவில்லை. இப்போதுதான் இருவருக்கும் மூச்சு சீராக வந்தது. இப்போது பரத் காரை எடுத்தான். காரை ஓட்டிக்கொண்டே பேசத் தொடங்கினான். கலை, என்னாலேயே நடந்ததை நம்ப முடியல, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன் என்று பரத் சொன்னான். ஆனால் நான் இதுக்கு முன்னாடியே இதை பார்த்துட்டேன் என்று கலை சொன்னதும் பரத்தின் முகத்தில் என்ன என்ற வியப்புடன் ஏற்பட்டது. என்ன கலை சொல்ற, எப்போது பார்த்த என்று அதிர்ச்சியாக கேட்டான். என்னோட கழுத்தில் இருக்கிற காயம் என் விரல் நகம் பட்டு ஆகல என்று நேற்று இரவு நடந்ததை பரத்திடம் சொன்னாள் கலை. இவ்வளவு நடந்திருக்கு, என்கிட்ட ஏன் சொல்லல? இது நடந்ததுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா நீங்க நம்பியிருப்பீங்களா பரத்? சரிதான், அப்போ நீ உங்க வீட்டுக்கு போக வேண்டாம். இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் எங்க வீட்டிலேயே இரு. உங்க சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணி நானே சொல்லிடுறேன் என்று பரத் சொல்லிவிட்டு தன் வீட்டிற்கு காரை திருப்பினான். கலையும் மறுக்கவில்லை. வீட்டிற்குள் நுழைந்ததும் இந்திரா, ஏண்டா கலையை வீட்டில் விடலையா? ரொம்ப மழைமா, அவ்வளவு தூரம் போக முடியல. இன்னைக்கு இங்கேயே இவங்க இருக்கட்டுமா? எனக்கும் நீங்க கிளம்பும் போதே மனசே சரியில்லடா. நான் முன்னாடியே கலையை இங்கேயே இருக்க சொல்லி இருக்கணும். சரிம்மா கலை, நீ என் ரூம்ல கயல் கூட படுத்துக்கோ என்று சொல்லிவிட்டு பரத்தின் அம்மா உள்ளே போய்விட்டார். கலை அம்மாவுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், அதுதான் நான் எதுவும் சொல்லல, நீயும் எதுவும் சொல்லாத, சரியா? ம் சரி. என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆவிகளை பற்றி நிறைய படிப்பான். அதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் கூட கிண்டல் பண்ணுவேன், ஆவியெல்லாம் இருக்கா, நீ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு. இப்போதான் தெரியுது. நாளைக்கு அவனை வர சொல்கிறேன், சரியா? ஏதாவது முடிவு எடுக்கலாம். நீ நிம்மதியாக போய் தூங்கு. அஸ்வினை வேணும்னா நான் என் கூட படுக்க வச்சுக்கிறேன். இல்லை, அவன் நைட்டு முழிச்சான் அழுவான்.
நானும் ஒரு குழந்தையை வளர்த்தவன் தான் என்று பரத் சொல்லவும் கலை அமைதியாக தூங்கப் போனாள். அடுத்த நாள் இந்திரா தன் உறவினரின் திருமணத்திற்கு போய்விட்டார். அப்போது பரத்தின் நண்பன் சக்தி வந்தான். அவன் வந்ததும் பரத் இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் சொல்லிவிட்டான். நான் ஒன்றும் சாமியார் இல்லடா, பேய் பத்தி எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு மட்டும்தான் சொல்லுவேன். நாம் அந்த ஆவியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் அது உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான், அதுவும் நல்ல ஆத்மா அப்படின்னா நாம சாமியார்கிட்ட எல்லாம் போக தேவையில்லை. இதுவே தீய ஆத்மாவா இருந்தா கண்டிப்பா அது மந்திரவாதிகளுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அதுவும் இல்லாம நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது அந்த ஆத்மா அஸ்வின் கிட்டேயே நெருங்கிறத பார்த்தா இது உங்க குடும்பத்தை சேர்ந்த ஆத்மா தான். எனக்கு அப்படி தாண்டா தோணுது, எனக்கும் கலையோட ஹஸ்பண்ட் ராமன்னு தோணுது என்று பரத் சொன்னதும் கலை அழுக ஆரம்பித்து விட்டாள். அழுகாத கலை, அஸ்வினுக்கு ஒன்றும் ஆகாது. என்னதான் அவர் ஆவியா இருந்தாலும் அஸ்வினுக்கு அவர் அப்பா தான். அதனால அஸ்வினுக்கும் ஒன்றும் ஆகாது. அதுதான் பயமே. அஸ்வின் எனக்கும் ராமுக்கும் பிறந்த பையன் கிடையாது. ராம் பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. கண்டிப்பா அவன் அஸ்வினை கொலை பண்ணத்தான் வந்திருப்பான். சரிங்க சிஸ்டர், நீங்க அவரை பத்தி சொன்னாதான் அவர் நல்ல ஆத்மாவா இல்லை தீய ஆத்மாவா அப்படின்னு கணிக்க முடியும். அதனால அவரை பத்தி முழுசா சொல்லுங்க. குறிப்பா அவர் எப்படி இருந்தார்னு சொல்லுங்க என்று சக்தி சொல்லியதும் கலை சொல்ல ஆரம்பித்தாள். கலை சொல்றதுல கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்றது மட்டும்தான் கலைக்கு தெரிஞ்சது. அதை மட்டும்தான் கலை பரத்துக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனா நாம கலை வாழ்க்கையில முழுசா என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். ராம் சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் கலையை பற்றி மறந்து தான் இருந்தான். ஆனா அவளது முகம் அவனால மறக்க முடியாது. கொடைக்கானல்ல அவளை மலையில பார்ப்பதற்கு முன்னாடியே கொடைக்கானலில் நிறைய முறை அவளை பார்த்திருந்தான். அதனால தான் அவளை மலையில் பார்த்ததும் சரியாக அவளை அடையாளம் கண்டு கொண்டான். கலை ராம் முகத்தை சரியாக பார்க்கவில்லை என்றாலும் அவனுக்கு அவளை மறக்க முடியாது. இரண்டு வருடங்கள் கழித்து ஒரு நாள் மதியம் ராம் மாலுக்கு போனான். அங்கு கலை தன் தோழிகளுடன் வந்திருந்தாள். ஒரு கல்லூரியில் அட்மிஷன் படிவம் வாங்கி கொண்டு முதல் முறையாக அந்த மால்ல வந்திருந்தா. அங்கு உட்கார்ந்து அந்த படிவத்தை பூர்த்தி செய்து மாலைக்குள் கல்லூரியில் கொடுப்பது அவர்கள் திட்டம். அங்கு உட்கார்ந்து அந்த படிவத்தை நான்கு பேரும் நிரப்பிக் கொண்டிருந்தனர். அப்போது தோழிகள் நான்கு பேரும் சத்தம் போட்டு கலந்து பேசி அந்த படிவத்தை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். எங்க வீட்டு அட்ரஸ் சொல்லுடி என்று அவர்களுள் ஒருத்தி கேட்க, அட நாயே, உங்க வீட்டு அட்ரஸை எங்க கிட்ட கேட்கற என்று இன்னொருவர் சொல்ல, இல்லடி, நம்ம தெரு பேரு எல்லாம் இங்கிலீஷில் சொல்லுடி. அதானே, உனக்கு கணக்கு பரீட்சை எது அறிவியல் பரீட்சை எதுன்னே உனக்கு தெரியாது, இதில் தெரு பேர் எப்படி தெரியும் என்று சொல்லிவிட்டு முகவரியை சொன்னாள். சரிடி, எழுதிட்டேன். எங்கள் அப்பா பேர் என்ன? செருப்பால் அடிப்பேண்டி. சாரிடி சாரி, எனக்கே தெரியும். நம்ம ஸ்கூல் ஃபுல் ஃபார்ம் சொல்லு. நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ காலேஜ் படித்து என்னத்தை புடுங்க போற, கோச்சிக்காம சொல்லுடி என்று சொன்னதும் இன்னொருவள் சத்தமாக தன் பள்ளி பெயரை முகவரியுடன் சொன்னாள். இது ராம் காதில் விழுந்துவிட அருகில் இருந்த ராம் கலையை பார்த்து விட்டான். அவளை பார்த்ததும் அவனுக்கு பரத் அவனை அடித்ததுதான் ஞாபகம் வந்தது. இதுதான் சரியான சமயம் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவன் கலையை காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. அவனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தது. அதுவும் பணக்கார பெண்ணை காதலித்து திருமணம் செய்திருந்தான். அவனுக்கு பணம்தான் எல்லாமே. பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வான். அவனுடைய முதல் மனைவி இவனின் சுயரூபம் தெரிந்து விவாகரத்து கேட்டிருந்தாள். ஆனால் ராம் மறுத்ததால் இன்னும் அவர்களுக்கு விவாகரத்து கிடைக்காமல் இருக்கிறது. இருபது லட்சம் மதிப்புள்ள அவளுடைய வீட்டை இவனுக்கு கொடுத்தால் மட்டுமே விவாகரத்து கொடுப்பேன் என்று அவளிடம் டிமாண்ட் செய்திருந்தான். தொடரும் என் உயிரில் கலந்த உறவே. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையோட தொடர் தொடர்ந்து வருங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த கதையை முழுவதுமாக கேட்ட அனைவருக்கும் நன்றிகள்.